ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு ஆர்ஜிகார் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு சூப்பர்வைசர் மாதிரி சீனியர் பொசிஷனில் இருந்த ஒரு டாக்டர், அதாவது ட்ரைனிங்கில் இருந்த ஒரு ரெசிடென்ட் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட thirty six hours of work, நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம எல்லாருமே வந்து மினிமம் வந்து ஒரு டென் ஹார்ஸ் ஒர்க் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு eight to ten hours work பண்ணுவோம். பட் டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டைமில் கூப்பிட்டாலும் சரி, எந்த டைமில் சொன்னாலும் சரி, அங்கே கொஞ்சம் அவங்க அதிகமான நேரம் வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் ஃபுட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, நான் கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு நான் இங்கே படிச்சுட்டு நான் படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செமினார் ஹால்லே படுத்து தூங்கிட்டாங்க. செமினார் ஹாலில் படுத்து தூங்கினவங்க ஒரு மூணு மணி அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு ஆள், யாருன்னே முகம் தெரியாத ஒரு ஆள் வந்து உள்ளே நுழைஞ்சு அந்த பொண்ணை வந்து ப்ரூட்டலி ரேப் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே வந்து அடித்து துன்புறுத்தி சுத்தமாக ஃபுல்லாகவே மர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்த பார்க்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எப்படி ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து இவ்வளோ தூரம் ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டு அவனால் ஈஸியாக வெளில வர முடியுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தோன்ற ஒரு ரெண்டாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்டர் ஏன் அந்த செமினார் ஹால்லே படுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும். அந்த டாக்டர் ஏன் செமினார் ஹால்லே படுத்தாங்க அப்படின்னா, ரெசிடென்ட் டாக்டர்ஸ் அப்படின்னாலே ஒரு சீனியர் ஃபிசிஷியன் கீழே ட்ரைனிங்காக இருக்கிற இந்த டாக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஒரு அப்பப்போ மட்டும்தான் அவங்க வந்து ஹாஸ்டலுக்கோ அவங்களுடைய ரூமுக்கோ வருவாங்க. அதனால அவங்க அங்கே ஸ்டே பண்ணக்கூடிய நிலமை வந்திருக்கும். இதனால தான் அந்த விஷயமும் நடந்திருக்கு. அங்கே வந்து சிசிடிவி கேமராஸ் இல்லை, யார் என்ன பண்ணாங்க, என்ன யார் வந்தாங்க, எந்த ஒரு நியூஸுமே இல்லை. இந்த விஷயம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் காலையில் எழுந்து பார்த்த உடனே ஒரு ஏழு மணிக்கு தான் தெரிஞ்சுது அங்கே வந்து அந்த பெண்ணோட உடல் வந்து அந்த செமினார் ஹால்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. இது கேட்கவே அவ்வளோ வருத்தமாக இருக்குது. நமக்கு தினந்தோறும் சர்வீஸ் பண்ணுற ஒரு டாக்டருக்கு இந்த ஒரு நிலமை கண்டிப்பாக வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. ஒரு சாதாரண மனிதன்னாலும் அதே வழி தான். பட் இன்னுமே வந்து ஒரு உயிரை காப்பாற்றுற ஒரு டாக்டர் முப்பத்து மணி நேரம் வேலை செஞ்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே சேஃப்டியாக ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னு நம்பி ஒரு பெண் வந்து அங்கே இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. பட்டு படித்து சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சி வந்த அந்த பொண்ணுக்கு இப்போ இந்த நிலைமை. கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்க எல்லா டாக்டர்ஸுமே ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்க்கு ஒரு சில டிமாண்ட்ஸை வைக்கிறாங்க. ஒரு ஏழு டிமாண்ட்ஸை வைக்கிறாங்க. நான் அந்த ஏழு டிமாண்ட்ஸையும் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அடிஷ்னலி நீங்கள் கவர்மெண்ட்க்கு ஏதாவது டிமாண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டிமாண்டாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும், யார் குற்றவாளின்றதை கண்டுபிடிக்கணும், எந்த ஒரு பயாஸும் இல்லாமல் அப்படின்றத சொல்கிறாங்க. செகண்ட் டிமாண்டாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்யூஸ்டை உடனே பிடிச்சி கரெக்டான சிவியரான ஒரு பனிஷ்மெண்ட்டாக இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அதனால ஃப்யூச்சரில் இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய பாடமாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. தேர்ட் டிமாண்டாக இவங்க கவர்மெண்ட்க்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கவர்மெண்ட் காலேஜஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸ் ரூமுக்கு வெளியிலையுமே சரி வார்ட்லேயுமே சரி சிசிடிவி கேமராஸ் இருக்கணும். இதனால அது சேஃப்டியை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்றத இவங்க கவர்மெண்ட் கிட்ட இன்ஃபார்ம். அண்ட் ஃபோர்த் டிமாண்டாக இவங்க கவர்மெண்ட்க்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஃபீமேல் டாக்டர்ஸ்க்குமே அந்தந்த வார்டில் வந்து ஒரு தனியாக ஒரு செப்பரேட்டான ஒரு ரூம் இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு டைம் லேட் நைட்டில் ஒர்க் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸாக அவங்களுக்குன்னு ஒரு ரூம் வந்து இருக்கிறது அவங்களுடைய சேஃப்டியை வந்து என்ஹான்ஸ் பண்ணுன்றதையும் சொல்கிறாங்க. ஃபிஃப்த் டிமாண்டாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் நிற்கிற செக்யூரிட்டி கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு ஏஜ் பர்சனாக இருப்பார். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃபிட்டான யங்கான பர்சனை வந்து செக்யூரிட்டியாக போடணும் அப்படின்றத இவங்க மென்ஷன். டிமாண்டாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போலீஸ் ஸ்டேஷன் பூத் மாதிரி இருக்கணும். அதில் வந்து போலீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்மே ஒரு ரெண்டுலேருந்து மூணு போலீஸாவது கண்டிப்பாக இருக்கணுன்றதை இவங்க சிக்ஸ்த் டிமாண்ட். டிமாண்டாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெசிடென்ட் டாக்டர்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் அப்படின்னா, ஒரே ஒரு ஆளே வந்து முப்பத்தி மூ ஆறு மணி நேரம் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. அதனால நம்பர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால, ரெசிடென்ட் டாக்டர்ஸோடைய நம்பர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து கம்மியாகும் அப்படின்றத இவங்க செவன்த் டிமாண்டாக கவர்மெண்ட் கிட்ட சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்க எல்லா டாக்டர்ஸுமே இந்த ஏழு டிமாண்ட்ஸை வந்து கவர்மெண்ட் கிட்ட வைக்கிறாங்க. இந்த ஏழு டிமாண்ட்ஸுமே ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இவங்களோட ஸ்ட்ரைக்கை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்றதையும் இவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. இன்னைக்கு கொல்கட்டால நடந்த இந்த விஷயம் நாளைக்கு நமக்கு க்ளோஸாக இருக்க ஒரு ஃப்ரெண்டுக்குமே நடக்கலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இதுக்கு குரல் கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடிஷ்னலி நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்க்கு டிமாண்ட் பண்ணணும், இந்த விஷயத்துக்காக நீங்கள் உங்கள் சைட்லேருந்து டிமாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.